அடிக்கடி நம்மளோட வீடியோல ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிட்டே இருப்போம். எதை எதை யார் யார் பேசுறதுன்ற விவஸ்தையே இல்லாம போயிருச்சு பாருங்களேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரியான சம்பவங்கள் இன்னைக்குமே நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எதை சொல்றேன்னா, மாயாவுடைய அக்கா ஸ்வாகதா அவர்கள் வந்தது தான். ஸ்வாகதா அவர்களை பார்த்ததுமே எங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா எங்க அம்மா வந்து டிவி நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து சிங்கிங்ல ஆர்வம் ஜாஸ்தி. சிங்கிங்னா பாட மாட்டாங்க, பாட்டு பாடுறதை கேட்கறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ விஜய் டிவியிலுடைய சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், ஜி தமிழில் நடக்கக்கூடிய அந்த சிங்கிங் காம்படிஷன், ஜெயா டிவி வரைக்கும் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஸ்வாகத்தாவை பார்த்தோன்னே எங்கள் அம்மா டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, ஏ இந்த பொண்ணு வந்து ஜெயா டிவியில் பாட்டு பண்ண பொண்ணுப்பா, இதுதான் மாயாவுடைய அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க ஞாபகம் வச்சிருக்காங்க பாருங்களேன். ஸ்வாகத்தா வந்து ஒரு பிளேபேக் சிங்கர் இப்போ. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி டிவி நிகழ்ச்சிகளை பாட ஆரம்பிச்சு தான் இப்போ வந்து பிளேபேக் சிங்கராக இருக்கிறாங்க. ஒரே அழுகை தங்கையோடு சேர்ந்து அப்படிப்பட்டு ஆர்ப்பரித்து அழக்கூடிய அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயாவை எல்லாரும் முதுகுல குத்துறாங்களாமே, அப்படியா? யாராச்சும் அந்த மாதிரி பார்த்தீங்களா? மாயா சொல்றாங்க, என்னை எல்லாருமே முதுகுல குத்துறாங்க, இன்க்ளூடிங் விக்ரம். விக்ரம்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருப்பேன், அவனுக்காக நான் எந்த இடத்துலலாம் பேசியிருப்பேன், அவனுக்காக நான் எத்தனை இடத்துல ஸ்டாண்ட் எடுத்திருப்பேன், அவன் கூட என்னை பத்தி பின்னாடி பேசுறான், என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தங்கச்சி அழ, அதை பார்த்து அக்கா அழுகுறாங்க. ஒரே சென்டிமெண்டா போச்சு எனக்கே. சரி, இது நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸ்டார்டிங்ல என்ன நடந்துச்சுன்றத சொல்லிட்டு இவங்களுக்கு சில ரோஸ்ட் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் நம்ம கொடுக்கணும் நிச்சயமா. ஸோ அது வந்து இன்னும் சில மேட்டரா பார்த்துருவோம். ஃபேமிலி ரவுண்ட் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு முதல்ல வந்து மாயாவுடைய அம்மா தான் வராங்க. சூப்பரான பாட்டுங்க, கற்பூர பொம்மை ஒன்று, ஐயோ காப்பி ரைட்ஸ் வந்துடும், சாரி. சூப்பரான ஒரு பாடல் போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தாய் தான் முதல்ல வராங்க. நிக்சனுக்கு தன்னுடைய அப்பா வந்தது எப்படி பிடிக்கலையோ அதே மாதிரி மாயாவுக்கு தன்னுடைய அம்மா வந்தது சுத்தமா பிடிக்கல. வந்த உடனே ஒரு அம்மா கிட்ட போயிட்டு என்ன கேட்பாங்க, எப்படிமா இருக்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி உடம்பு எப்படி இருக்கு, பரவாயில்லையா, இதை தானே கேட்பாங்க. மாயா போயிட்டு மா அவங்க அம்மா கிட்ட வந்து முதல்ல கேட்ட விஷயம் என்ன தெரியுமா, நீ ஏன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க அம்மா என்ன என்ன யோசிப்பாங்க சொல்லுங்களேன், அடிப்பாவி கால் எடுத்து உள்ள வச்சிடும், நீ ஏன் வந்தேன்னு கேட்குறியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஸோ அவங்க வந்து எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு உள்ள போறாங்க. அதுக்கப்புறமா கூப்பிட்டு போறாங்க. அம்மா சரியான ஃபன்னு, பாட்னி டீச்சரா, நிறைய பேர் வந்து டீச்சரா இருக்காங்க. இவங்க அர்ச்சனாவுடைய அப்பா வந்து தமிழ் வாத்தியார், மாயாவுடைய அம்மா வந்து பாட்னி டீச்சரு. ஸோ நல்லா இருக்குது காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கு. உள்ள போறாங்க. உள்ள போனதுமே தினேஷ் அவர்களை தான் முதல்ல அவங்க அம்மா பார்க்குறாங்க. தினேஷ் வந்து வடை நல்லா போடுறாரா, வடை மாஸ்டர். தினேஷுக்கு அவங்க அம்மா வச்சிருக்க பேர் வந்து வடை மாஸ்டர். என்ன தெரியுமா சொல்றாங்க, மதுரையில திருவிழால ஒரு கடை போட்டுருவோம், விஜயும் தினேஷும் அங்க வடை மாஸ்டர், நம்ம கடை போட்டு நல்லா சம்பாதிக்கலாம். மாயா அம்மா வந்து சொல்றாங்க. அது வந்து ஃபன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒன்று நடக்குது. வராங்க, எல்லார்கிட்டையும் பேசுறாங்க. எல்லாருமே வந்து அவங்க அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. பூர்ணிமா ஒரு இடத்துல மொக்க பண்ணியிருப்பாங்க அவங்க அம்மா. எல்லார பத்தியும் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து சொல்ல சொல்லுவாங்க. கண்டஸ்டன்ஸ் வந்து இவங்களை பத்தி ஒரு விஷயம் சொல்லுங்க, இவங்களை பத்தி ஒரு விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி பூர்ணிமா பத்தி சொல்ல சொல்லும்போது டக்குன்னு என்ன சொல்லிட்டாங்க, பூர்ணிமாவா, பூர்ணிமா பத்தி என்ன சொல்றது, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க.
ஸோ பூர்ணிமாக்கு வட்டா வட்ட யார்கிட்டனா மொக்க வாங்குறதே வந்து பொழப்பா போச்சு. மாயாவுடைய அம்மா முதல்ல வராங்களா, இரண்டாவதாக வர நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்ஃபெஷன் ரூம் வழியா வந்து மாயாவுடைய அக்கா ஸ்வாகத்தா வராங்க. பாட்டு பாடிக்கிட்டே வந்து வராங்க. இவங்க மாயா வந்து இது வரைக்கும் மற்ற பேரண்ட்ஸ் வரும்போது அவங்களோட பிஹேவியர் வேற மாதிரி இருந்துச்சு. அவங்களோட பேரண்ட்ஸ் வரும்போது ஒரு மாதிரி ரக்கடாக மாறிட்டாங்க. அம்மாவும் அக்கா வந்த பிறகு ஒரு மாதிரி ரக்கட் ஆட்டிடியூடு வந்துட்டாங்க மாயா. ஸோ அக்கா வராங்க. அக்கா வந்து எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசுகிறாங்க. அர்ச்சனா வந்து நல்லா பாடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்க, அந்த பக்கத்துல இருந்து அர்ச்சனா வந்து ஐயோ உங்கள் வாய்ஸ் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இந்த மாதிரி இருந்து கான்வர்சேஷன் போகுது ஆரம்பத்தில். இதன் பின்னாடி தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ தனியாக உட்காந்து பேசும்போது அக்கா வந்து தங்கச்சிக்கிட்ட நிறைய அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னாங்க, பூர்ணிமாவுக்காக அவங்களுடைய கம்யூனிட்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெளியில அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உன்னா அந்த கம்யூனிட்டின்ற வார்த்தை மட்டும் வந்துகிட்டே இருக்கு. முதல்ல வெறும்னா கம்யூனிட்டிங்கிறாங்க, அதுக்கப்புறமா இல்ல இல்ல அது தியேட்டர் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் தியேட்டர் கம்யூனிட்டி, தியேட்டர் ஆர்டிஸ்ட் இல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னா உங்களுக்கு வாய் எதனா கோணிக்குமா? ஏன் அந்த கம்யூனிட்டி? இதுல நான் ஒரு விஷயத்தை வந்து கிளியர் பண்ண விரும்புறேன். நேற்று வந்து நிக்சன் அவங்க அப்பா வந்து சைக்கோன்னு சொன்னான்னு சொல்லிட்டு நான் ஒரு டைட்டில் போட்டு நான் போட்டிருந்தேன். ஆனா எனக்கு நிறைய பேர் என்ன பதில் போட்டிருக்கீங்கன்னா, அவன் சைக்கோன்னு சொல்ல சைக்குன்னு தான் சொன்னான். சைக்குக்கு ஒரு மீனிங் இருக்கு, சைக்கோக்கு ஒரு மீனிங் இருக்கு, உங்க மேல உள்ள ரெஸ்பெக்டே போயிருச்சுன்னு சொல்லிட்டுலாம் சில பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் உங்ககிட்ட இருந்து ரெஸ்பெக்டை சம்பாதிக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து ரிவ்யூ பண்ணலை. முதல்ல வந்து ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். சொந்த அப்பாவை தான் பெத்து வளர்த்து ஆளாக்கணும் ஒரு தந்தையை சைக்குன்னு சொல்றதும் ஒண்ணுதான், சைக்கோன்னு சொல்றதும் ஒண்ணுதான். சைக்குன்னு அவன் எந்த கான்டெக்ட்ல சொல்லியிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? உண்மையாவே சைக்குக்கான அர்த்தம் கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. அவன் சைக்கோன்னு சொல்றதை தான் அந்த தருதலை அதுக்கு தெரியாம ஷார்ட் ஃபார்ம்ல சைக்குன்னு சொல்லுது. இது கூட உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. அப்படியே அவங்க சொல்ற வார்த்தை எடுத்துக்கிட்டு தான் நீங்க பேசுவீங்களா? இல்ல அப்படி எடுத்து தான் நான் பேசணுமா? இது எனக்கு புரியவே இல்லை சத்தியமா. நீங்க என்னதான் என்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு எனக்கு சத்தியமா வந்து யோசனையாவே இருக்கு. என்ன நினைக்கிறாங்க இவங்க, நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க? நான் என்ன காந்தியா? ஏங்க எனக்கு வந்து இதை சொல்லணும்னு தோணுச்சு. இன்னொன்று வந்து சில பேரை பற்றி பேசினா சில பேருக்கு பிடிக்க மாட்டுது, அதனால நான் ஒன்றும் பண்ண முடியாது. யாருன்னா இதெல்லாம் பண்ணாங்கன்னா அதில் வந்து விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க. அது உங்களுக்கு பார்க்க பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. அக்கா வந்து தங்கச்சிக்கிட்ட தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது மோட்டிவேட் பண்ணுறாங்களாமா. மாயா வந்து சொல்லிட்டாங்க, என்னால் இருக்க முடியாது, நான் கிளம்ப போகிறேன், என்னால் முடியல, இவங்களோடலாம் என்னால் வந்து போட்டி போட முடியல, என்னால் விளையாட முடியலன்னு சொல்லும்போது அக்கா வந்து பயங்கரமாக வந்து தங்கச்சி வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. நீ ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் மாயா, உன்ன மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே கேம் ஆடக்கூடிய ஒரு பிளேயரே கிடையாது, உனக்கு வெளியில அவ்வளவு சப்போர்ட் இருக்கு. ஒரு ஐம்பது நாள் நீ வந்து வேற மாதிரி இருந்தாலும் இன்னொரு ஐம்பது நாள் நீ வந்து பவுன்ஸ் பேக் பண்ணிட்ட. முக்கியமா ஒரு உருட்டை உருட்டுனாங்க. என்ன உருட்டு தெரியுமா? நான்லாம் யோசிப்பேன், உன்னை வந்து யாரு எத்தனை பேர் அடிச்சாலும் என்னதான் உன்னை வந்து பண்ணாலும் வீக்கெண்ட்ல நீ எவ்வளவுதான் திட்டு வாங்கினாலும் நீ திரும்ப திரும்ப பவுன்ஸ் பேக் பண்ற அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னது, வீக்கெண்ட்ல மாயாவை திட்டுறாங்களா? யாருங்க திட்டினது? ஒருவேளை நம்ம திட்டுறதை வந்து சொல்றாங்களோ, நம்ம ரிவ்யூஸை பார்த்துட்டு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. வீக்கெண்ட்ல மாயா திட்டு வாங்குறாங்களாம். அதை விட ஒரு அல்டி காமெடி என்னன்னா, மாயாவை எல்லாரும் அடிக்கிறாங்களாம்.
எத்தனை பேர் சேர்ந்து உன்னை அடிச்சாலும் நீ பவுன்ஸ் பேக் பண்ற. ஏம்மா நீங்க நிகழ்ச்சி பாக்குறீங்களா இல்லையா? அடிக்கிறதே உங்க தங்கச்சி தான். எல்லாரையும் அடி அடி துவ துவன்னு துவைக்கிறது உங்க தங்கச்சி தான். உங்க தங்கச்சி திட்டவே இல்லை. உங்க தங்கச்சிக்கு எதிராக யாரெல்லாம் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்றாங்களோ அவங்கள தான் கமல் சார் வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டே இதுதான். இதை விட ஹைலைட்டா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இன்னைக்கு பேரண்ட்ஸ் ஒன்றுல நீங்க போக மாட்டீங்க, கமல் சார் தான் வருவார் மாயாக்குன்னு சொல்லிட்டு அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒத்துமை இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் பேசுறாங்க, நான் பேசல. நீங்க என்னடானா வீட்டுக்குள்ள வந்துட்டு அப்படியே தலைகீழா சொல்றீங்களே, மாயாவை அடிக்கிறாங்களா, மாயாவை திட்டுறாங்களா, what is this Swagatha? So இது வந்து ஒரு பக்கம் அக்கா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் இந்த அழுகாட்சி சீன்லாம் நடக்குது. மாயா திடீர்னு பேசிக்கிட்டே இருந்தவங்க வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை என்னால் முடியலை, என்னை வந்து மென்டல் ப்ரெஷர் ஆகுது, எனக்கு என்னோட மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படுது, மீண்டும் அந்த இடத்துல மென்டல் ஹெல்த் வருது, என்னால் போராட முடியலை, இவங்கெல்லாம் என் பின்னாடி பேசுகிறாங்க, நான் வந்து இவங்க மேலே ஜென்யூனான அன்பு வச்சிருக்கேன், ஆனால் எல்லாரும் என்னை பற்றி பின்னாடி பேசுகிறாங்க. இந்த சரவணன் எப்படி, இந்த சரவணனுக்குலாம் நான் என்னெல்லாம் பண்ணியிருப்பேன், எவ்வளோ பேசியிருப்பேன், எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருப்பேன், அவன்லாம் என்னை பற்றி பின்னாடி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கு கூட சேர்ந்து அக்காவும் அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அநியாயமா இல்லையா? சரவணனுக்கு எவ்வளோ பேர் பட்ட பேர் நீங்கள் வச்சிருக்கீங்க, எல்லா இடங்களும் சரவணனை அசிங்கப்படுத்துறது இவங்க தான். அப்படி உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, நீங்கள் அந்த டீம்ல இருந்து வெளியில வாங்க, இண்டிவிஜுவலாக விளையாடுங்கன்னு சொன்னா அது வந்து தப்புன்னு சொல்றீங்க. ஸோ இப்படி நீங்க வந்து அவனை உப்புச்சமானா வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து சரவணனுக்கே தெரியல. இந்த வாரம் வீட்டுக்கு போறாரு, வீட்டுக்கு போய் வெளியில போய் பார்த்தாருன்னா தெரிஞ்சுப்பாரு. இதை சொல்லிட்டு அழுகுறாங்க. நமக்கு என்னடா ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு சத்தியமா. மாயாக்கு இப்போ ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து பெருகிட்டாங்க. ஸோ அதனால மாயாவை பத்தி பேசினாலே மாயா ஃபேன்ஸ்க்கு வந்து காண்டாகுது. அதுக்காக நம்ம பேசாம இருக்க முடியுமா? ஸோ இது வந்து ஒரு பக்கம் அக்கா வந்து தங்கச்சிக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, முடிஞ்ச வரைக்கும் அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ இருக்கணும், ஃபைனல்ஸ் வரைக்கும் நீ இருக்கணும், நீ வந்து உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதை தான் விரும்புறாங்க அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. மாயா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. என்னால் முடியாது, நான் உங்க கூடயே வந்துருவேன், நான் வந்து இங்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஐடியா இல்லை, நான் வெளியில போய் சம்பாரிச்சுக்கிறேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறமா வந்தவங்க தான் ரவீனாவுடைய ஃபேமிலி, ரவீனாவுடைய ஃப்ரெண்டுடைய அம்மா ப்ளஸ் ரவீனாவுடைய அண்ணன். ஸோ இவங்க வந்து வந்து ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ரவீனாக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், அதுக்குன்னு இவ்வளோ லென்த்தான அட்வைஸ்லாம் அவங்களுக்கு வந்து தேவை கிடையாது. இத்தனை நாட்கள் கழிச்சு இது எனக்கு ஆரம்பத்திலேயே இடிக்குது. என்ன அப்படின்னா, மணியும் ரவீனாவும் ரிலேஷன்ஷிப்ல இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க. பல இடங்கள்ல வந்து மணி வந்து ரவீனா வந்து சேவ் பண்றன்ற பேர்ல அடக்குறாரு. சேம் அதே மாதிரி ரவீனாவும் மணியை வந்து அடக்குறாங்க. மணிக்காக நிறைய இடங்களை பேசுறாங்க, மணிக்காக நிறைய இடங்களை விளையாடுறாங்க. அதை நீங்க வார்ன் பண்றது தப்பே கிடையாது. ஆனா நீங்க இந்த வார்னிங் எப்போ கொடுத்துருக்கணும் அப்படின்னா, Bigg Boss வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியில அவங்கள தனியாலாம் நீங்க ஒவ்வொரு கண்ட்ரிக்கு அனுப்பிச்சிங்கல்ல, ஈவெண்ட்டுக்கு போங்க போய் வந்து சம்பாரிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிங்கல்ல, அப்போ நீங்க கண்டிச்சிருக்கணும். சரி, ரவீனா தனியாக தான் டிராவல் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. மணி தான் தனியாக டிராவல் பண்றா போல, ரவீனாவுடைய அம்மா ரவீனா கூட வராங்க. எதுக்காக மணி கூட பழக விடணும்? இவங்களே பழக விட்டுருவாங்க. ரகுவரன் சார் காமெடி அடிக்கடி வந்து நம்ம Bigg Boss ல வந்து பேச வேண்டியதா இருக்கு. இவங்களே பாம்பை வைக்கிறாங்க, இந்த பாம்பை அவங்களே எடுக்கிறாங்க. நீங்களே பழக விடுறீங்க, அந்த பழக்கம் வந்து நெருக்கமாகி காதல மாறும்போது நீங்களே அதை தப்புன்னு சொல்றீங்க. ஒய்?
வெளியில நீங்கள் அதை பண்ணியிருக்கலாமே. இது வந்து இத்தனை நாள் கழிச்சு மணிக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருக்கு, ஒரு ஃபேன் பேஸ் வந்து இப்போ வளர்ந்துருக்கு. இந்த நேரத்தில் அவனை வந்து ஒரு பொண்ணு விஷயத்தில் வச்சு நீங்கள் வந்து மட்டமாக வந்து அவனை இறக்கணுமா அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ ஓவராக பேசிட்டாங்க. ஒரு பக்கம் பேசுனது நல்லது, பட் இருந்தாலும் ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு விட்டுருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப வந்து இதுவாக இருக்கீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க, வெளியில் வந்து பேசிக்கோங்க, உள்ளே எதுவும் பண்ணாதீங்க, அந்த மாதிரி வந்து கண்ணியமான அட்வைஸ் வச்சிருக்கலாம். என்னமோ இவங்க வந்து ஏதோ ரொம்ப தப்பான வேலையை பண்ண மாதிரி அவ்வளோ நேரம் உட்காந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசி, அதுக்கப்புறமா மணியை கூட்டு வந்து உட்கார வச்சு பேசி, அது தேவையில்லாத ஒன்று. ஏன் தேவையில்லாத ஒன்றுன்னு சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து கிளைமேக்ஸ் வந்துருச்சு, கிளைமேக்ஸ் வந்து நெருங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பெருசாக வந்து ரெண்டு பேரும் தவறு பண்ணலை. என்னை பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணாங்க, ஒருத்தருக்காக ஒருத்தர் விளையாண்டாங்க, அது மற்றவங்களோட கேமை அஃபெக்ட் பண்ணிச்சு, அதுக்கான அட்வைஸை பண்ணியிருக்கலாம். இப்படி போட்டு நீங்கள் வாட்டு வாட்டுன்னு வாட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்ததுலேயே இவங்க மட்டும்தான் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க நமக்கு. பட் இருந்தாலும் அந்த கண்டென்ட் ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஆகுதுன்னா, கோட் வேர்டுன்ற வேர்டு வந்து பேசுகிறாங்க, கோட் ரெட். இது வந்து சில பேர் என்ன இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, கோட் ரெட் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் பணப்பெட்டி எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரவீனாவுடைய பிஆர் சொன்னதாக அவங்க வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்றாங்கன்ட்டு சொல்றாங்க. அது வந்து எந்த அளவுக்கு வேலிட்னு தெரியல. மேபி ரவீனா ரவீனா வந்து எடுப்பாங்கன்ற ஒரு ஒரு விஷயம் இருக்கு. பட் இது வந்து கோட் வேர்டா அப்படின்றது வந்து நம்மளால எடுத்து இதுதான் அதுக்கான மீனிங்ன்றது மாதிரி எடுத்துக்க முடியல. பட் சொல்லிட்டு இருக்காங்க, இருந்தா தப்பு இல்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் ரவீனாவால என்ன பண்ண முடியாது, கப்படிக்க முடியாது. மேபி வந்து பணப்பெட்டி வச்சா அதை எடுத்துட்டு போறதுக்கு கூட சான்ஸ் இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன். பார்ப்போம். இதுக்கு Bigg Boss என்ன பண்றாரு, இவங்க தான் இவ்வளவு நேரம் வந்து ஓவரா ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு மேல ரியாக்ட் பண்ணிட்டாரு Bigg Boss. கோட் ரெட்டுன்ற ஒரு வார்த்தை பேசுனதுக்காக அவங்கள வெளியில் அனுப்பணும்னு சொல்லி அந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதை விட அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் வெளியில் நடந்த விஷயங்கள், வெளியில் ஃபேன்ஸ் இப்படி பேசுகிறாங்க, இந்த மாதிரி வெளியில் உங்க பேர் இப்படி கெட்டு போயிருக்கு அப்படிலாம் அவங்க பேசவே இல்லை. இந்த வீட்டில் மணியும் நீயும் ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க, உனக்காக அவர் பண்ணுறதும் அவருக்காக நீ பண்ணுறதும் இது கிடையாது இந்த கேமு, உங்கள் அம்மா எதுக்கு உன்னை அனுப்பிச்சா, இப்படி தான் உள்ள நடக்கிற விஷயங்களை பற்றி தான் பேசுனாங்க. எக்ஸ்ட்ரா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை கோட் ரெட். இதுக்கு Bigg Boss பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து விதியை மீறிட்டீங்க, வெளியில் நடக்கிற விஷயங்களை உள்ள வந்து பேசிட்டீங்க, அதனால இந்த வீட்டில் உங்களோட நேரம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு கேட்டை திறந்து வச்சு அவ்வளோ நேரமாக அவங்கள வந்து இது பண்ணிட்டாரு. ஆனால் ஒரு வகையில் அது வந்து நல்லதாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அதோட பேசவே இல்லை, அமைதி ஆயிட்டாங்க. மணிலாம் ஒரு மாதிரி ஆயிட்டாரு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு விஷயம் மணி பண்ண தப்பு என்ன அப்படின்னா, இந்த இடத்துக்கு நீங்க வந்ததுக்கான காரணம் நீங்க இண்டிவிஜுவலா விளையாடி உங்களுடைய திறமையை நீங்க மக்களுக்கு காட்டுறதுக்கு தானே தவிர்த்து லவ் பண்றதுக்கு இது இடம் இல்லை. நீங்க வெளியில போயிட்டு உங்களுடைய லவ் பண்ணியிருக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு சில வார்த்தைகள் எல்லாமே விட்டுருக்காரு. நீ வந்து உங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணும், எதுக்கு என்ன அடையணும் அப்படின்னா உங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் இவர் சொல்லவும் அங்க ட்ரிகர் ஆயிட்டு இருக்காங்க. நீ என்ன பெரிய அப்பா டேக்கரா, உன்னை அடையிறதுக்கு என் பொண்ணு எதுக்கு என்ன கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஈகோ வந்து டச் ஆயிட்டு இருக்கு. இவ்வளவுதான் மேட்ரு. Bigg Boss இதை பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட் நைட் கான்வர்சேஷன் பேசக்கூடிய ஒரே கப்புள்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான். அது மூலமா எதனா வந்து அவங்களுக்கு சின்ன சின்னதான கண்டென்ட் வந்து கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ இவங்க வந்து பேசிட்டு போனதுனால அந்த கண்டென்ட்டுமே இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை Bigg Boss வந்து பார்த்து விட்டார். இது நடக்குதா? இதுக்கப்புறமா நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்ணிமாவுடைய அண்ணன் வராப்புல.
பூர்ணிமா, அதாவது இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வேலையை வந்து பார்த்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். பூர்ணிமா அண்ணன் வரதுக்கு முன்னாடியே சரவணனுடைய தங்கச்சி வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க, சரவணன் கிட்ட பேசினாங்க. சரவணன் தங்கச்சியை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். பூர்ணிமாவுடைய அண்ணன் அவருடைய பங்குக்கு அவரும் அவங்களுடைய குழந்தைய வந்திருந்தாங்க. ஸோ அந்த பொண்ணு ஜாலியாக வந்து எல்லாரும் கூடயும் சேர்ந்து விளையாடி ஒரு மாதிரி வந்து அந்த வீடை வந்து சைல்டுஹுட் கொண்டு போயிடுச்சு. ஸோ அண்ணன் வந்தது ஒரு மாமா வேலை பார்த்துட்டாரு. இதை வந்து நான் போன வீடியோவில் பேசியிருக்கேன். என்ன மாமா வேலை பார்க்குறாரு அப்படின்னா, விஷ்ணு கிட்ட போயிட்டு, என்ன விஷ்ணு உங்களை வந்து அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டீங்களா, அப்படிலாம் நீங்கள் வந்து நினைக்காதீங்க, எங்கள் அம்மா அந்த மீனிங்ல சொல்லலை. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன மாதிரி நீங்கள் சண்டை போடுறீங்க, அதாவது அண்ணன் மாதிரி சண்டை போடுறாருன்னு தான் சொன்னாங்களே தவிர்த்து உங்களை அண்ணன் சொல்லலை, அதனால நீங்கள் வெக்ஸ் ஆகாதீங்க, you continue அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. ஸோ இதுக்கான அர்த்தம் வந்து எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், இவர் அண்ணனா இல்லை வேற யாராச்சுமா அப்படின்ற மாதிரி. எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எனக்கு மைண்டில் ஒன்று தான், எந்த ஒரு அண்ணனும் வந்து இந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா விஷ்ணு ஒன்றும் பூர்ணிமா மேலே ஜென்யூனாலாம் அவர் பழகலை, அவர் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் பழகினாரு. இதை வெளியில இருந்து பார்க்குற ஒரு அண்ணன் வந்து இப்படி பேசுவாரா அப்படின்னு பார்த்தா இந்த அண்ணன் பேசுறாரு. ரொம்ப வந்து ஆர்த்தடாக்ஸான ஃபேமிலி போல இருக்கு. ஸோ இவங்க வந்து பேசுறாங்க. இது ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அந்த குழந்தை வந்து எல்லாரும் கூட விளையாடிக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக உள்ள என்ட்ரி கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணியுடைய அண்ணன், மணி அண்ணனுடைய குழந்தை. அந்த குழந்தை அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அந்த குழந்தைய பார்த்ததுமே மணி வந்து உடஞ்சிட்டாரு. ஏன்னா அவ்வளோ மனசுக்குள்ளே வந்து அவருக்கு வந்து ஒரு வலி இருந்துச்சு. அவங்க ஆன்டி வந்து பேசுனதுனால அவ்வளோ வந்து ஃபீலிங்ஸில் இருந்தாப்புல. அந்த குழந்தை வந்து மணியை பார்த்ததுமே அங்கேருந்து ஓடி வந்த அந்த அழகை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு க்யூட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு க்யூட் மூமெண்ட் தான் அது, சரிங்களா? ஸோ அந்த குழந்தைய தூக்கிட்டு உள்ளே போயிட்டு உட்காந்து வந்து அவர் அழுகுறாரு, அவரால் முடியல, பிரேக் டவுன் ஆகிட்டாப்புல. அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுது, மணி அழுகுறதை பார்த்துட்டு கண்ணை தொடச்சி விடுது. மணியை வந்து முடியை பிடிச்சிக்கிட்டு தலையில முட்டி அவரை கன்சோல் பண்ணுது, அழாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த குழந்தை பண்ணுது. அந்த வயசுல தெரியுது பாருங்களேன், அப்போ எந்த அளவுக்கு பாசமா இருந்திருப்பாங்க. எப்பயுமே அது ஒரு தனி ஒரு ஒரு சித்தப்பா பாசம். இப்போ கூட சித்தான்னு ஒரு படம் வந்துச்சு, பா சூப்பராக இருந்துச்சு படம். ஸோ அண்ணனுடைய தங்கை அந்த சித்தப்பா மகள் உறவு வந்து எவ்வளோ அழகா இருக்குன்றத இன்னைக்கு மணி மூலமா நம்ம பார்த்துருப்போம். சூப்பராக ரெண்டு குழந்தைங்களும் கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு விளையாட ஆரம்பிச்சிச்சு. இதுல இன்னொரு குழந்தை கூட சேர்ந்துக்குச்சு, யார் தெரியுமா? நம்ம அர்ச்சனா தான். ஸோ அந்த குழந்தைகளோட சேர்ந்து இவங்களும் வந்து குழந்தையா மாறி அந்த குழந்தைங்க கூட ஓடி பிடிச்சி விளையாடுறது, ஹார்ம் ரெஸ்லிங் பண்றது, குதிச்சு விளையாடுறது, யானை மாதிரி விளையாடுறது. ஸோ ஒரு பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மணியும் அந்த குழந்தையும் இருந்த அந்த அழகான தருணங்களை பார்க்கும்போது, இன்னொரு பக்கம் இந்த கையில மணி அண்ணனுடைய குழந்தை, இந்த பக்கம் பூர்ணிமா அண்ணனுடைய குழந்தை, இந்த ரெண்டு குழந்தையும் தூக்கிட்டு அர்ச்சனா பண்ண அந்த ஃபன்னு இதெல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு குடும்பங்களும் வந்துச்சு. சரவணனோட தங்கச்சி வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க சரவணன் கிட்ட, நீ வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் உன் முன்னாடி பேசுறது வேற, உன் பின்னாடி பேசுறது வேற, நீ இப்படி இருக்காத, நீ உன்னை பத்தி யாராச்சும் எதனா சொல்றாங்கன்னா அப்படி இல்லை நீ சொல்லு, நீ அமைதியா வராத, உன்ன மாதிரி ஒரு நல்லவன் இந்த வீட்டில் இல்லை, நீ அந்த அளவுக்கு வந்து யாருமே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற, பட் அது இந்த வீடு இல்லை, அது இந்த கேம் இல்லை, நீ மனசை வச்சு விளையாடக்கூடாது, நீ மூளையில என்ன யோசிக்கிற அதை வாயில பேசுறோம், இதுதான் இந்த கேம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பயங்கரமா அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறமா பூர்ணிமா கூட நான் மன்னிச்சிருவேன், மாயாவை மன்னிக்க மாட்டேன். ஏன்னா நீ அஞ்சு ஸ்டார் வாங்கினல, அஞ்சு ஸ்டார் நீ வாங்கினதுக்கு மாயா என்ன தெரியுமா சொன்னாங்க, இவனுக்கெல்லாம் ஏன்டா போய் அஞ்சு ஸ்டார் கொடுத்தீங்க வேஸ்ட் அப்படின்னு வந்து மாயா சொல்றாங்க. ஸோ நீ வந்து பார்த்து பழகு, எல்லாரு கூடயும் வந்து அவங்க யாருன்னு தெரியாமல் அவங்க கூட பழகாத அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப லேட்டு. இது இந்த வாரத்தில் சரவணன் வந்து வெளில வர போறாரு ஆஃபீஸாக தெரியுது. ஏன்னா ஓட்டிங் வந்து அந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணாலும் இதுக்கப்புறம் ஒன்றுமே மாற போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. மேபி அவர் தெரிஞ்சுக்கலாம், நம்ம பின்னாடி இருந்துக்கிட்டு நம்மளோட முதுகில் எப்படி குத்திருக்காங்கன்றதை வந்து அவர் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சம்பவம் ஒன்று நடக்குதுங்க. கடைசியாக வந்து நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலிஸ் எல்லாமே போயிடுறாங்க. ஃபேமிலிஸ் போன பிறகு வழக்கம் போல ஒரு டாஸ்க், ப்ரொமோஷன் டாஸ்க் தான். விம் லிக்விட் வழங்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் நேற்று நடந்துச்சு பாருங்க, அதே டாஸ்க் இன்னைக்கு நடக்குது. Continuation part two. இந்த பார்ட் டூல அர்ச்சனா டீமோட ஸ்கோர் எவ்வளவு தெரியுமா? கேட்டா மலைச்சு போயிருவீங்க. அதாவது டிஃபரன்ஸை பாருங்க. இந்த கேம் எங்க நடக்குது, எப்படி விளையாடுறாங்கன்னே தெரியல. ஆனா ஃபேன்ஸ் விளையாடக்கூடிய ஒரு கேம். அர்ச்சனா இருக்கக்கூடிய டீம் வாங்கியிருக்க மதிப்பெண்கள் எண்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லறைங்க. ஃபர்ஸ்ட் பொசிஷன் நேற்று வந்து அவங்க இருந்தது வந்து ஐம்பதாயிரத்தி சில்லறை, ஐம்பத்தி ரெண்டாயிரம். இன்னைக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லறை வந்து வாங்கியிருக்காங்க. செகண்ட் பொசிஷன் யார் தெரியுமா? பூர்ணிமா டீம். அவங்க எவ்வளவு வாங்கியிருக்காங்க? முப்பத்தி ஏழாயிரமோ முப்பத்தி எட்டாயிரமோ. டிஃபரன்ஸை பாருங்களேன். மூணாவதுல மூணாவதுல இவங்க டீம் விசித்ரா அவர்களோட டீம் இருக்கு. அவங்க வாங்கியிருக்க ஸ்கோர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அர்ச்சனாவுடைய ஃபேன் பேஸ் வெளியில பயங்கரமா இருக்கு. அர்ச்சனாக்கான ஆதரவு வந்து வேற மாதிரியா இருக்கு. இப்ப இதுல இருந்து தெரியாதா? நீங்க இந்த வீட்டுக்குள்ள கிளியரா காட்டுறீங்க யாருக்கு சப்போர்ட் இருக்கு, மக்கள் யார் பக்கத்துல நிக்கிறாங்கன்றதை கிளியரா காட்டுறீங்க. இந்த டாஸ்க்ல தெரியுதுல, எல்லாருக்குமே அங்க தெரியுது. இந்த ஸ்கோருக்கு காரணம் அர்ச்சனாவுடைய சப்போர்ட்டர்ஸ், அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ்ன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அர்ச்சனாவை பார்த்தா ஒரு பயம் இருக்கு இவங்களுக்குள்ள, அவ்வளோ சப்போர்ட்டர்ஸ் வச்சிருக்காங்க அர்ச்சனான்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதனாலேயே அர்ச்சனாக்கு இந்த ப்ரொமோஷன் டீம் இந்த டாஸ்க்ல யாரா இருந்தாலும் அர்ச்சனா டீம் கூட போயிடணும்னு ஆசைப்படுறாங்க. மாயா அப்படிதான் வந்தாங்க. ஸோ இவ்வளோ ஸ்கோர் வந்து நினைச்சு பாருங்க. ஆனா இது வந்து உடனே வந்து சில தற்கொலை இருக்கு. ஒரு சேனல் உட்காந்துக்கிட்டு வேலை வெட்டி இல்லாமல் ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு பேச வேண்டியது. இது எல்லாமே பிஆர் வேலை, இதெல்லாம் பெய்டு பாட்ஸ் வேலை, இதெல்லாம் பெய்டு ரிவ்யூவர்ஸ் வேலை. ஸோ அவங்க பண்ணக்கூடிய விஷயம் தான். ஸ்கோரும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, ஃபேன்ஸும் கிடையாது, யாரும் கிடையாது. அவ ஒரு குடிகாரி, அவ வந்து ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை இஷ்டத்துக்குன்னு பேச வேண்டியது. அர்ச்சனாவை பேசிக்கிட்டு இருந்த வாய் இப்போ அர்ச்சனாவுடைய அப்பாவை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நான் அன்னைக்கே சொன்ன, கண்ணில் குத்துறதுக்கு பதிலாக வாயில குத்தி இருக்கணும், பேச விடாத அளவுக்கு பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி பண்ணாம போயிட்டாங்க. அந்த மர்மமான நபர் யாருன்னு தெரியல. அந்த நபர் வந்து பண்ணக்கூடிய தவறு வந்து இதுதான். ஸோ வாயில குத்தாம போயிட்டீங்க. வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசலாம், வாயை வச்சு பொழைக்கலாம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஸோ இவ்வளோ ஒஸ்ட்டாக வந்து ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்கள பற்றி பேசி பேசி என்னுடைய டிக்னிட்டியை குறைச்சிக்கிறதுக்கு நான் விரும்பலை. ஸோ இது நடக்குதுங்க. ஃபுல் எபிசோடில் இவ்வளோ தான் நடந்திருக்கு. நான் கொஞ்சம் நல்லா பெருசாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த பேரண்ட்ஸ் வர்றது போகிறது, விசித்ரா அவர்களை வந்து கடைசியாக வந்து ஏன் வச்சிருக்காங்க, மாயா ஃபேமிலிக்கு ஏன் வந்து இறுதியாக கொண்டு வராங்க? எல்லா சீசன்லையும் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னராக யார் இருக்க போகிறாங்களோ அவங்களுடைய ஃபேமிலிஸை கடைசியாக தான் கொண்டு வருவாங்க. போன சீசனில் கூட அசீம் விக்ரமனுடைய ஃபேமிலிலாம் கடைசியாக தான் வந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சீசனில் இப்போ டிஃப்ரெண்ட்டாக விசித்ரா, மாயா இவங்களுடைய ஃபேமிலிஸை வந்து இறுதியாக கொண்டு வராங்க. இதன் மூலமாக ஏதாச்சும் வந்து ரகசியத்தை சொல்ல விரும்புதா Bigg Boss நிகழ்ச்சி? அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் டிவி சேனலே என்ன ஆகும்னு தெரியாது. இப்போதான் வந்து தெலுங்குல வந்து வின்னரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரன்னரை உடைய காரெல்லாம் அடிச்சு உடச்சிருக்காங்க ரசிகர்கள். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள அந்த ரன்னர் வந்து அவ்வளவு அட்டகாசம் பண்ணியிருக்காரு, அவ்வளவு விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அதனால ஒரு ரிப்ளை கொடுக்கணுன்றதுக்காக ரசிகர்கள் வெயிட் பண்ணி ஃபைனல் எபிசோட் முடிஞ்சு வெளியில வரும்போது அவங்களுடைய காரெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க ஸோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் நடந்துடாமல் இருக்கணும் அப்படின்னா Vijay Tv கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்கணும். ஏன்னா ஆப்வியஸாக நீங்கள் இந்த மாதிரி வந்து மாற்றி யாருக்காச்சும் டைட்டில் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சையாக மாட்டிப்பீங்க. எப்படி சொல்கிறேன்னா ஓட்டிங் டிஃபரன்ஸ் வந்து சும்மா கிடையாது. சும்மா பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டிங் டிஃபரன்ஸ் கிடையாது. போன சீசனில் விக்ரமனுக்கும் அசீமுக்கும் ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது. நீங்கள் அதில் மேனிப்புலேட் பண்ணிட்டீங்க. பட் இந்த முறை அதை பண்ணவே முடியாது. ஏன்னா டிஃபரன்ஸ் மட்டுமே ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேலே இருக்குது அர்ச்சனாக்கும் மற்றவங்களுக்கும். ஸோ நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்னு தெரியாது. இத்தனைக்கும் அர்ச்சனா விஜய் டிவியில் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு Vijay Tv ப்ராடக்ட் தான். அர்ச்சனாக்கு இந்த மாதிரியான துரோகத்தை இவங்க பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல. அதை தாண்டி மாயா பூர்ணிமாக்கு எப்படியாச்சும் ரன்னர் அப் வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்றதுல மும்முரமாக இருக்காங்க, நல்லாவே தெரியுது. நிச்சயமா பாருங்க, இவங்க ரெண்டு பேருமே ஃபைனல்ஸ்க்கு வந்தால் கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. விசித்ராவுக்கு கூட தூக்கி வெளில போடலாம், சொல்ல முடியாது. இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் ஐக்கான கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.